ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ராமானுச நூற்றந்தாதியின் 41வது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? மண்மிசை யோனிகள் தோறும் பிறந்து எங்கள் மாதவனே கண்ணுற நிற்கிலும் காணகில்லா, உலகோர்களெல்லாம் அண்ணல் இராமானுசன் வந்து தோன்றிய அப்பொழுதே நன்னறிஞானம் தலை கொண்டு நாரணர்க்கு ஆகினரே. மண்மிசை யோனிகள் தோறும் பிறந்து எங்கள் மாதவனே கண்ணுற நிற்கிலும் காணகில்லாம், உலகோர்களெல்லாம் அண்ணன் இராமானுசன் வந்து தோன்றிய அப்பொழுதே நன்னறிஞானந்தலை கொண்டு நாரணர்க்கு ஆயினரே. மண்மிசை யோனிகள் தோறும் பிறந்து எங்கள் மாதவனே கண்ணுற நிற்கிலும். அர்த்தம் புரியுறதா? இந்த பூமியிலே பல பிறவிகள் எடுத்து மாதவனே பல அவதாரங்கள் எடுத்து நம் கண்முன்னால் நின்றாலும் காணகில்லா, காண முடியாது நம்மளால். உலகோர்களெல்லாம் காணகில்லான்னு காண முடியாத இந்த உலகோர்களுக்கு எல்லாம், இந்த உலகத்தில் இருக்கிறவா எல்லாரும் என்ன பண்ணா, அண்ணல் இராமானுசன் வந்து தோன்றிய பொழுதே, ராமானுசர் வந்து அவதரித்தார். உடனேயே நன்னரு ஞானம் தலை கொண்டு நல்ல அருமையான ஞானம் அறிவு பெற்று தலை கொண்டு அதை பெற்று நாரணர்க்கு ஆயினரே, ஸ்ரீமன் நாராயணனுக்காக ஆகிவிட்டார்கள். ஸ்ரீமன் நாராயணனுடைய அடியார்கள் ஆகிவிட்டார்கள். அதாவது பெருமாளே இந்த உலகத்தில் பல பிறவிகள் எடுத்து அவதாரமாக தோன்றி கண்முன்னே நின்றாலும் உலகத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் அது புரியாது. ஆனால் ராமானுசர் அவதாரம் செய்த உடனேயே எல்லோருக்கும் நல்லறிவு கிட்டி ஸ்ரீமன் நாராயணனுக்கே அடியார்கள் ஆனார்கள். அதான் அர்த்தம். அண்ணா புரிஞ்சுக்கோங்க, மாதவனை விட பெருமானை விட ராமானுசருடைய என்ன சொல்கிறது மகிமை ரொம்ப ஜாஸ்தி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாருன்னு புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுதா? அவன் பெருமான் பல பிறவிகள் எடுத்தான், இருந்தாலும் உலகத்தில் இருக்கிறவர்களுக்கு ஒன்றும் புரியலை. ஆனால் இவர் பிறவி எடுத்த உடனேயே, ராமானுஜர் தோன்றிய உடனேயே எல்லாருக்கும் அறிவு, நல்ல அறிவு கிட்டி நாராயணனை ஏற்றுக்கொண்டார்கள் அப்படின்னு சொல். படிக்கலாமா பாசுரம்? மண்மிசை யோனிகள் தோறும் மண்மிசை யோனிகள் தோறும் பிறந்து எங்கள் மாதவனே கண்ணுற நிற்கிலும் காணகில்லா, உலகோர்களெல்லாம் அண்ணல் இராமானுசன் வந்து தோன்றிய அப்பொழுதே நன்னருஞாலம் தலை கொண்டு நாரணர்க்கு ஆகினரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.